வணக்கம். இது கலையுலக நண்பர்களுக்கும் சின்னத்திரை நண்பர்களுக்கும் மீடியா நண்பர்களுக்குமான மற்றும் என்னோடய ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் உண்டான பதிவு. எது என்னென்னா, நம்ம உதய அண்ணா உதய அண்ணா வந்து கிட்டத்தட்ட ஒரு வயலின்ஸ் வயலினிஸ்டாகவும் நடிகராகவும் எழுத்தாளராகவும் இயக்குனராகவும் நிறைய பரிணாமங்களில் திரையுலக சினிமாவிலும் சரி டிவிலையும் சரி ஒரு சிறந்த கலைஞன்னு பேர் எடுத்த லொள்ளு சபா உதய அண்ணன் வந்து சுகர் வந்து அவருக்கு வந்து முதல்ல ஒரு மூணு விரல் எடுத்தாங்க. இப்போ வந்து அவருக்கு ஒரு கால் எடுத்திருக்கிறாங்க. இன்றைக்கி தான் காலையில் தான் நான் ஷூட்டிங் முடிஞ்சு வந்தேன். நம்ம காதல் சுகுமார் அண்ணன் சொன்னார். நிறைய பேர் ஃபோன் போட்டு விசாரித்தாங்க. நானும் போய் பார்த்து என்னால் முடிஞ்ச உதவியை நான் பண்ண போகிறேன். நண்பர்கள், சகோதரர்கள், மீடியா நண்பர்கள், என்னோடய ஃபாலோவர்ஸ் நண்பர்கள், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நூறுரூபாவோ இரநூறுபாவோ ஐநூறுரூபாவோ இருந்தால் ஒரு ஒரு கலைஞனுக்கு இந்த நேரத்தில் மருத்துவ செலவுக்கு கொடுத்து உதவுங்கள். ஏன்னா இப்போதைக்கெல்லாம் அவர் வேலைக்கு போக முடியாது, கால் எடுத்துட்டாங்க. அதனால் நண்பர்கள் கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவுங்க. அவரோட கூகுள் பே நம்பர் கீழே கொடுத்துருக்குறேன். அவரோட கூகுள் பே நம்பர் தான் உதயோட நம்பரு. அந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செஞ்சு அவருக்கு உதவுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.